வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்குங்க? இன்றைக்கி வந்து முக்கியமான நாளுங்க, முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி நாள், மணி எட்டாக போகுது நைட்டு. ஓகேவா? நாளைக்கு நியூ இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பன்னெண்டு மணிலேருந்து ஒரே அது பட்டாசு வெடிப்பாங்க, ஹாப்பி நியூ இயர்னு சொல்லுவாங்க, ஒரே கலாட்டா பண்ணுவாங்க. நியூ இயர்ன்றது நம்மளுக்கு ஒரு வருஷம் வயசு ஏறுதுன்னு அர்த்தம். அது welcome பண்ணுற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா இருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாம் எது நடந்த நடந்தவ இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம வரவேற்போம் அப்படின்ட்டு பொதுவாகவே நாங்களாம் அந்த டைமில் நம்ம வீட்டில் பூஜை ரூமில் போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஒரு சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் ப்ரே பண்ணிவிட்டு எல்லாம் நல்லாயிருக்கும் ப்ரே பண்ணணும். அதுதாங்க உண்மை, நல்லா இருக்கணும். சில பேர் இந்த நியூ இயர் டைமில் நான் கோயிலுக்கு போவேன்னு சொல்லிட்டு போவாங்க, கூட்டத்தில் மாட்டிப்பாங்க. அது சில பேருனுடைய ஸ்டைல் அது. நான் எவ்ரி நியூ இயர் இந்த கோயிலில் இருப்பேன், நான் இங்கே இருப்பேன் அங்கே இருப்பேன்னுவாங்க. இன்றைக்கி கூட என் ஃப்ரெண்டு ரெண்டு ஒரு ஃபோன் பண்ணாங்க, வரியா வண்டி எடுத்துன்னு போகலாம். நான் சொல்லிட்டேன், எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைப்பா, நியூ இயர்னால் நான் வீட்டிலே சாமி கும்பிட்றேன். நம்ம நினச்ச போது எழுந்துடலாம் நிம்மதியாக, ஒரு ஏழரை மணிக்கு தான் எழுந்துடலாமே. எழுந்து நிதானமாக குளிச்சுட்டு வீட்டில் பூஜை பண்ணிட்டு என்னவோ தேவையானது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். எப்போவுமே நான் நியூ இயரில் அந்த மாதிரி ஏதோ கம்பல்சரி பண்ணி இந்த கும்பலில் போகிற ஒரே கோயில் மலைக்கு தான், சபரிமலை. ஏன்னா அங்கே நீங்கள் தனியாக போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப டேஞ்சரு. அதனால தான் அந்த இடத்துல மட்டும்தான் கூட்டமாக போகணும். மற்றபடி இந்த கூட்டமாக இருக்கும்போதெல்லாம் நான் கோயில் போக லைக் பண்ணுவேன். சம்டைம்ஸ் எல்லாம் ஒரு ஃபேமிலியாக போகிறாங்கன்னும்போது போவேன், அப்படி ஜென்டில்னு வந்துடுவேன் தான். இதில் வந்து சாமி கும்பிட்றேன்னு போகிறாங்க பாருங்கள். நம்ம ஆஃபீஸில் ஒரு சூப்பரண்ட் ஒருத்தர் இருந்தார். ரொம்ப சாமி சாமி சாமின்னுவார். ஆனால் அவர் பண்ணுறதெல்லாம் ஒரு மாதிரி பேட் வேர்ட்ஸ்லாம் சொல்லுவார் அப்படின்னு நான் கேட்பேன். என்னென்னு கேட்டால், எனக்கு கோவம் வராதா சாமி நான் நான் அப்படி இப்படின்னாரு. ஒரு வாட்டி நியூ இயர் டைமில் நான் இதான் முப்பத்தோரு இதே டேட்டில் நான் டியூட்டிக்கு போயிட்டு ஒன்றாந்தேதி நாலு மணிக்கு சென்ட்ரலில் வண்டி பிடிச்சி அரக்கோணத்தில் இறங்கிட்டு அங்கேருந்து காஞ்சிபுரம் வண்டி பிடிக்க பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன். பாரதி பஸ் வருது, அதில் ஏற போகிறேன். அப்போ எங்கள் சூப்பரண்ட் இறங்குறார். இறங்கும்போது அவர் யாரோ இடிச்சிட்டான். உடனே அசிங்கமாக ஒரு வார்த்தை திட்டார். திட்டு எருமாடு மாதிரி மெடிச்சிட்டு போகிறான் பார் அப்படின்னாரு. அப்போ நான் பார்த்தேன், சார் எங்கே? ஆ நீங்கள் எங்கே? நான் நான் இப்போ தான் டியூட்டி முடிச்சுட்டு வரேன். பெருமாள் போய் பார்த்தேன், சூப்பர். நான் எப்போ நியூ இயர் போவேன் உங்களுக்கு தெரியாதா? சூப்பராக இருந்தது. ஆ ஓனர் அடப்பாங்களே, அங்கே போய் வந்துட்டு இங்கே என்ன வார்த்தை சொல்லிட்டு போகிறேன்னு நினச்சின்னு. சில பேர் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்து புண்ணியம் தேடின்னு வரீங்க, அவன் தெரியாமல் தான் ஆயிட்டான், அதை போய் அவர் சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு விட்டோம். அதே மாதிரி இந்த நியூ இயர் டைமில் சில பேர் இந்த சபதம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சரியானதாக கிடையாது. ஒருத்தர் என்ன பண்ணால், நான் என்னிருந்து தண்ணி அடிக்க மாட்டேன், ஐ மீன் ட்ரிங்க்ஸ் சாப்பிட மாட்டேன், ஸ்மோக் பண்ண மாட்டேன் அப்படின்னாங்க. அதெல்லாம் நான் அதெல்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இல்லை ஒரு ஒன் வீக்கில் டென் டேஸில் சும்மா அன்றைக்கி மட்டும் நியூ இயருக்கு நியூ இயருக்கு அடிக்க மாட்டேன்ற மாதிரி ஆகிடும்.
அதாவது சொன்னால் செய்யணும், இல்லாட்டி குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது நியாயம். அடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. சில பேர் நான் இனிமேல் ஒழுங்காக இருப்பேன் அப்படி இப்படின்வாங்க, ஓகேன்னு. அதே மாதிரி இந்த காசிக்கு போனால் ஏதாவது மறந்துடும்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப பிடிச்சமானதை நீங்கள் மறந்துடுங்க, காசில் வந்தால் நீங்கள் இனிமேல் தொடக்கூடாது. பெரும்பாலும் எல்லாம் பாவக்காய் தொட மாட்டேனாங்க. பாவக்காய் நான் நீங்கள் டெய்லியாக சாப்பிட்றீங்க அது மாதிரி. அதே மாதிரி இப்போ சொல்லப்போனால் செல்ஃபோனை நான் இனிமேல் தொட மாட்டேன்னு சொல்லுவாங்க இவனா காசிக்கு போயிட்டு. அது மாதிரி அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இன்னொன்று, நியூ இயர் டைமில் நம்ம நியூ பேண்ட் எடுக்கணும், ஷர்ட் எடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கிறது. உண்மையாக சொல்லப்போனால் கடன் இல்லாமல் இருந்தால் போதுங்க, உண்மையிலே அதுதான். அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இனிமேல் இஎம்ஐ எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்லது. கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. ஏன்னா இப்போ நிறைய ரூட் வருது. கடன் கொடுக்கும்போது அன்பாக பேசுகிறாங்க. இஎம்ஐலலாம் பாருங்கள், நிறைய ஃபோன் வரும். நீங்கள் ஒரு வாட்டி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அவனே கூப்பிடுவான், சார் வெயிட்டிங் சார், உங்கள் அக்கௌண்ட்டில் போடுறோம், உங்கள் இது கொடுங்க அது கொடுங்க. அப்போ வந்து லேடி வாய்ஸில் பேசுவாங்க. நீங்கள் ஒரு இஎம்ஐயோ ரெண்டு இஎம்ஐ மிஸ் ஆகிட்டிங்கன்னா ஜென்ட்ஸ் வாய்ஸு தடிமனாக மூணு நாலு பேர் வருவாங்க, உங்களை மிரட்டுற டோன் டோனில் பேசுவாங்க, உங்களை கொலாப்ஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த இடத்துல போகாதீங்க. அதே மாதிரி நிறைய இப்போ ஏமாற்று வேலை நடக்குது இந்த லேண்ட் விஷயத்தில். அதெல்லாம் ரொம்ப உஷாராக பார்த்து போங்க. அது சில இந்த சோப்பு கம்பெனி கூட பாருங்களேன், அதாவது ஒரு குழந்தை போயிட்டு அப்படியே மண்ணில் அப்படியே விழுந்துடுறான் சேற்றுல, இந்த ஒயிட் பனியன் அப்படியே அழுக்காயிடுது. உடனே அந்த சோப்பு அப்படி போட்ட உடனே பளிச்சுன்னு, அது எப்படிங்க அது எனக்கு ஒன்றும் புரியல. அது என்ன சோப்பு நானும் ட்ரை பண்ணுறேன் சும்மா. அதாவது விளம்பரம் வந்து ஓரளவு நம்புற மாதிரி இருக்கலாம், கொஞ்சம் கரை இருந்தால் நம்பலாம், பளிச்சுன்னு ஆகி போகுது அப்படின்னு ஏதோ அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நம்ம அது வாங்கினா அவங்களுக்கு லாபம் அப்படின்னு சரி விடுங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த உலகம் சுற்ற வாலிபன் படம் வந்தது இல்லையா, வாத்தியார் படம். அந்த படத்துக்கு மியூசிக் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் தெரியும் எல்லாருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த படம். அதில் வந்து ஏழு பதிமூணு பாட்டு எடுத்தாங்க முதல்ல. அப்புறம் அது ஏழு பாட்டு எட்டு பாட்டு தான் வச்சாங்க. அதில் அந்த கடைசியாக அந்த டைட்டில் போடும்போது ஒரு சாங் வேணும்னு அது எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் வெற்றியை நாளை சரித்திரம்னு சொல்லிட்டு டைட்டில் சாங்கை போட்டாங்க. அது அந்த நேம் அந்த நேம்லாம் வரும்போது அந்த எம்ஜிஆர் சயின்ஸ் சயின்டிஸ்டாக நடிக்கும், அந்த பாட்டு மட்டும் சைடில் ஒலிக்கும். அப்போ அந்த நேம் மட்டும் வரும், பேர் நடிகர் நடிகருங்க பேர்லாம். அந்த படத்துக்கு யார் தெரியுமா முதல்ல மியூசிக் டேரக்டரை செலக்ட் பண்ணது? குன்னக்குடி வேதநாதனை போய் போட்டாங்க. ஏன்னா நீ சொல்ல மறந்துட்டேன், குன்னக்குடி வேதநாதன் ஏன் போட்டேன்னா, எம்ஜிஆர் படம் வந்து நவரத் நவரத்னம்னு படம் எடுத்தார் ஏபி நாகராஜன். அதில் அவர் தான் போட்டாங்க. அதை வச்சு இவர் அவரை வச்சு போடலான்ட்டு இவர் எடுத்தார். குன்னக்குடி வேதன் தான் புக் பண்ணாங்க. அப்புறமா தான் இவருக்கு எம்ஜிஆருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ரெண்டு மூணு பாட்டு கூட அது எடுத்தாங்க. அது அவ்வளோ அவருக்கு செட் ஆகலையான்னு தெரியல, விஸ்வநாதனை போட்டாங்க. ஆனால் இவர் வந்து பயந்தார், இல்லை இல்லை நான் வரேன், இல்லை நீ தான் பண்ணணுன்ட்டார். ஏன் பயந்தார்னா, சுச்சுவேஷனே தெரியாமல் பாட்டு போடணும், அதான் பெரிய விஷயம். அதாவது லோக்கல்னால் ஷூட்டிங் இருக்கும், இந்த பாட்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. இது அப்படி கிடையாது. இவர் அங்கே போயிட்டு ஃபாரினில் போயிட்டு அங்கேருந்து போட்ட பாட்டு தான் இது. ஆனால் படத்துக்கு பாட்டு வந்து சூப்பர் ஹிட்டு நல்லா ஆயிடுச்சு. அது அது ஒரு சின்ன இதாக சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம ஒரு நிமிஷம், நம்ம உலகத்திலே மொத்த மக்கள் தொகை எவ்வளோ தெரியுங்களா? எட்நூற்றி ஒம்பது கோடிங்களாங்க மொத்தமே. அதாவது மொத்தமேனா நான் இன்னைக்கு கிடையாது, இந்த நியூஸ் வரும்போது எடுத்தது. இப்போ இன்னும் கூட ஒரு லட்சம் பிறந்திருக்கலாம். உலகமே என்ன என்ன ஆகட்டும். எட்நூற்றி ஒம்பது கோடி இருக்குது. அதில் இந்தியாவில் மட்டுமே நூற்றி நாற்பத்தொரு கோடிங்க. நம்ம தாங்க ஃபஸ்ட்டு. முன்னெல்லாம் சைனாக்காரன் தான் முதல்ல இருந்தான். இப்போ அவனை நம்ம வேர்ல்டு வேர்ல்டு கப் மாதிரி இப்போ நம்ம வந்துட்டோம். நம்மளுக்கு அடுத்தது சைனா நிற்குது. அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. மீதி நாளைக்கு பார்ப்போம். ஹாப்பி நியூ இயர். ஜாலியாக இருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக இருங்க. My youngsters எல்லோரும் சொல்லிக்கிறேன். ஓகே, ஹாப்பியாக இருங்க. எதை பற்றி கவலைப்படுங்க, ஜாலியாக இருங்க. நடக்குது நடக்கட்டும். படிக்கிற குழந்தைங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஜாலியாக படிங்க. ஒன்று ஒன் இந்த ஒன் மந்த் நீங்கள் ஆனுவல் எக்ஸாம் மட்டும் நீங்கள் ப்ளஸ் டூ பசங்க சொல்கிறேன், அழகாக படிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறிடும். அதே மாதிரி பேரண்ட்ஸையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, அதான் விஷயம். பேரண்ட்ஸும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப படி படின்னு சொல்லாதீங்க. அவன் இஷ்டத்தை அவனை விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, படிக்க வைங்க, அவன் படிப்பான். இப்போத்தி பசங்கிட்ட நம்ம படின்னு சொல்ல தேவையில்லை, அவனே படிக்கிறான், எல்லாமே செய்கிறான். ஓகேவா? கண்ட்ரோல் பண்ணுங்க, ஓவராக பண்ணாதீங்க. அதாவது பூச்சி இருக்கணும் பூசாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி கண்ட்ரோல் பண்ணுங்கள். அவன் வந்து அப்போ தான் நம்மகிட்ட கொஞ்சம் தைரியமாக இருப்பான். பேரண்ட்ஸை பார்த்து எந்த பையன் பயப்படுறானோ அவன் தப்பு பண்ணுறான்னு அர்த்தம். அதனால் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கும் பையனும், அதாவது ஸ்டூடெண்ட் நம்ம பசங்களும் சொல்கிறேன், பேரண்ட்ஸை வந்து ஏமாற்றாதீங்க. ஏன்னா அவங்க உங்களை நம்பி தான் வேலைக்கு போகிறாங்க, உங்கள் அப்பா அப்படின்னு எல்லாம். அதனால் பேரண்ட்ஸையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நிறைய பேசுகிறேன், ஏன்னா நான் அதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துட்டேன். ஆனால் நான் தைரியமாக பேசுவேன். ஓகே, ஜாலியாக எடுத்துக்கங்க. Happy new year advance. நாளைக்கு மறுபடியும் சொல்லணும். நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லணும்ல, எங்கள் ஹாப்பி Retired Birds ரெண்டு பேர் சொல்லுவோம் அது. ஓகேவா? Thank you, bye bye. Two thousand twenty four.